அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு திக்ரு. ஆனால் அல்லாஹுவை எப்படி புகழ்ந்தால் அல்லாஹுவுக்கு பிடிக்குமோ அப்படிப்பட்ட ஒரு புகழ்ச்சொல்லாக இருக்கக்கூடிய ஒரு குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி வெறும் 4 முறை நீங்கள் இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் சொல்லிவிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஹாஜத்துக்களை அல்லாஹ்விடத்தில் முன் வச்சுட்டு தூங்குங்க. ஏன்னா நம்ம தூங்கக்கூடிய நேரம் என்பது மிக மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்தில் நம்ம ஒரு சில விஷயங்களை நமக்கு நாமளே சொல்கிறதும், இன்னும் யார்கிட்ட சொன்னால் நமக்கு அந்த காரியம் நடக்குமோ அவங்கிட்ட ஒப்படைக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி அன்றாடம் நம்முடைய அத்தனை காரியங்களையும் நம்ம இரவில் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டு தூங்கணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் நமக்கு சிறந்த நாளாக தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் நடந்து கொண்டே வரும். அடுக்கடுக்கான நற்செய்திகளை நம்மால் பார்க்க முடியும். இப்போது அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ரொம்ப ரொம்ப குட்டியான திக்ரு. இன்னும் திருக்குரானில் அல்லாஹ் தஆலா தனக்கு தானே சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான வார்த்தை, சுப்ஹானல்லாஹி அம்மா யசிஃபூன். இதனுடைய பொருள், கற்பனையாக அவர்கள் வர்ணிக்கின்ற குறைகளை விட்டும் அல்லாஹ் மகா பரிசுத்தமானவன். எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. எந்த விதமான குறையுமே இல்லாதவன் அல்லாஹ் தஆலா. எப்படிப்பட்ட புகழ்ச்சொல் பாருங்க. இன்னும் அல்லாஹ் தஆலா புகழ்றவங்களுக்கு அதிகமாக தர்றேன்னு சொல்கிறான். ஏன்னா அல்லாஹ் தஆலா புகழ்றத விரும்புகிறான். எனவே இப்படிப்பட்ட வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நெருங்குங்க. அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாத்தையுமே கேளுங்க. இன்னும் அந்த நேரத்தில் மற்றவர்களுக்காகவும் துவா கேளுங்க. அப்படியே உங்களுடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. கட்டாயம் இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். இதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.